இங்க பாருங்க, இங்க என்ன எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு.
ஸ்வீட்டு சாக்லேட்டு பழம் வச்சிருக்கா போல.
வருஷ தட்டை பாருங்க, செவுத்துலலாம் ஒட்டி வச்சிருக்கா.
ஒரு மாதிரி புது விதமா நல்லா தான் இருக்குல்ல.
ஒரு தார் வைக்க சொன்னா மூணு தார் வச்சுக்கிறா பாத்தீங்களா?
இதான் இலைக்கு பழம் வைக்காதீங்கன்னு என்ன சொல்லியிருந்தா போல. இது எடுத்துக்கலாம்ல ஏன்னு கேட்டேன். வரிசைக்கு வரும்னு சொன்னான். அதுதான் அதெல்லாம் பத்தோன்னா கடைசியில் பார்த்தா அதான் உண்மை போல. இதுவே பத்திடும்.
ஆமா ஆமா. இங்க இந்த பொண்ணு மாப்பிள்ளை பாருங்களேன், அது ஃபுல்லா ஸ்வீட்டுங்க.
ஏய் ஆமா, அந்த ரெண்டு மோதிரம் பாரு, அதுவும் ஸ்வீட்டு, டப்பாவும் ஸ்வீட்டு. எங்க ஆர்டர் பண்ண இவெல்லாம்? எங்க இருந்து எடுத்துட்டு வந்தா இதெல்லாம்?
தெரியும், அவளை கேட்டாதான் தெரியும்.
நீ வேணும், கம்பி வேணும், டேபிள் வேணும், என்னென்னவோ கேட்டா. எதுக்குன்னு தெரியல. இப்போதான் தெரியுது இது மாதிரி பண்றதுக்கு போல. அங்க கூட பண்ணி வச்சிருந்த பத்தியா, டேபிளே தெரியாத மாதிரி டேபிள்.
ம் ஆமா, என்னவோ அந்த இடத்துல அடுக்கி வச்ச மாதிரியே இருந்துச்சு.
அது ஏதோ கம்பியில் ஒட்டி வச்சு பண்ணியிருக்கா.
காலையில இருந்து இப்ப வரைக்கும் என்னடா வேலை செய்யறான்னு பார்த்தேன். இவ்வளவு வேலை செய்யணும்னா சீக்கிரமா தான் முடிச்சிருக்கா. நானும் தான் 2 நாள் எடுத்திருப்பேன்.
இது என்னவோ சரிதான். இதெல்லாம் பேக் பண்ணி நேற்றே வச்சுட்டதுனால இங்கே அடுக்கிறதுக்கே அவளுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
இதெல்லாம் மட்டும் சும்மா வாங்க, நம்ம டெக்கரேட் பண்ணதுல யோசிச்சு அவ மாத்தணும். இதோ, இதெல்லாம் யோசிச்சு வச்சிருக்கேன்.
அது என்னவோ சரிதான்.
சாக்லேட்டு
எல்லாமே பார்த்தீங்களா அவளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு. நோட் பண்ணீங்களா நீங்க?
ஆமாங்க, நோட் பண்ணுங்க.
எதுவுமே வந்து வேஸ்ட் ஆகுற மாதிரி இல்லை. நம்ம பொண்ணு போடுற ட்ரெஸ்ஸு, வளையல், கிளிப்பு, அவளுக்கு என்னென்ன தேவையோ, அவளுக்கு என்னென்ன பிடிக்குமோ, என்னென்ன பிராண்டோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கி வச்சிருக்கா.
ஆமா ஆமா, உங்க ஏஞ்சல் நல்லா தான் செஞ்சிருக்கு.
இது எத்தனை தட்டம்?
101.
101. நம்மளும் 101 201 தட்டெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் அது வெறும் பழம் அப்படி இப்படின்னு போயிடும். ஆனால் இந்த 101 ஒரு மாதிரி யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குல்ல.
ஆமாங்க. இன்னொன்று ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டா, இந்த பழம்லாம் சொந்தக்காரங்க கிடையாதான்.
இந்த காரணம் கிடையாதானா?
நம்ம இவங்கெல்லாம் வீட்டுக்கு போகும்போது கொடுத்து அனுப்புவோம்ல, அந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாதான். வேணும்னா முக்கியமான சொந்தக்காரங்க கொடுத்துக்கோங்க. மற்றபடி உங்க ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ற கஷ்டப்படுற ஃபேமிலிஸ் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு தான் கொடுக்கணுமா.
ஓ பரவாயில்லையே, இதுவும் நல்லா தான் இருக்கு. அப்படியே செஞ்சிடலாம்.
அங்கே ஒரு பேக் போட்டு ஸ்வீட்டு சாக்லேட்டு எல்லாமே அழகாக பேக் பண்ணி கொடுத்துடலாம். எப்படியா அதுக்கான டப்பாலாம் இருக்கு, அப்படியே அவங்களுக்கு கொடுத்துடலாங்க. என்ன பேருங்க மட்டும் சொல்லுங்கண்ணா.
நான் ஃபஸ்ட்டு கீழே இருந்து லிஸ்ட் எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு ரொம்ப கீழே சம்பளம் வாங்குறாங்கல்ல அவங்கள ஆரம்பிங்க. சொன்ன மாதிரி இந்த மாதிரி பழங்கள்லாம் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கிடைக்கட்டும்.
ஆமாங்க, அவ வேற ஆசைப்பட்டுட்டா. உங்க ஏஞ்சல் ஆசைப்பட்டா நீங்க தான் செய்வீங்களே.
அது என்னவோ சரிதான். நமக்கு இன்னொரு குழந்தை இல்லைன்னு ஃபீல் பண்ணதுக்கு அவள் வந்து நின்ட்டா. இப்போ எனக்கு என்னவோ ரெண்டு பொண்ணு இருக்க மாதிரியே ஒரு உணர்வு.
அது என்னவோ சரிதாங்க. எனக்கு என்னவோ கையில ஒரு தங்கச்சி இருக்க மாதிரி தான் இருக்கா. நமக்கு ரெண்டாவது குழந்தை பிறக்கலன்னு யோசிச்சோம். ஆனா இப்படி வந்து நிற்கும்னு நம்ம யோசிக்கவே இல்லை.
இது இங்கேயே இருந்துட்டா நல்லா இருக்கும்னு தோணுது. வீட்டில் துரு துருன்னு ஓடிக்கிட்டு அதை இதை எடுத்துக்கிட்டு கத்திக்கிட்டு எப்போ பாரு பிபி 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 பிபின்னு கத்திக்கிட்டே இருக்கால. அதுவும் ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கு. இது வேணும் பிபி, அது வேணும் பிபி, இது வேணும் பிபி, அது வேணும், இது மாத்துங்க, அது வேணும், அப்படி இப்படின்னு கத்திக்கிட்டே இருக்கா. இது கிளம்பிச்சுன்னு வச்சுக்கேன் வீடு அமைதியாயிடும்.
இவங்க கூட நம்மளும் கிளம்பி போயிடலாமா?
இப்படி எல்லா வேலையும் அப்படி பாதியில விட்டு போக முடியுமா?
அதாவது பாருங்களேன், இவங்க எல்லாம் மொத்தமா போயிட்டா எனக்கும் ஒரு மாதிரி கஷ்டமாயிடும். நம்ம வேணா அவங்க வீட்டை பார்க்கல, ஒரு வாரம் அப்படியே இருந்துட்டு வந்துடலாம்.
நான் என்ன ஏதுன்னு யோசிச்சு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நிச்சயதார்த்தம் நல்லபடியாக முடிப்போம்.
நீங்க வாங்க, போகணும் மாப்பிள்ள, ஸ்டேஜுக்கு வந்துட்டு போறாங்க, நம்ம அங்கே போகலாம்.
சரி சரி பார்ப்போம்.
எல்லாம் பார்த்தீங்களாங்க, அவங்க அன்னைக்கு தேவையான மாதிரி வாங்கி வச்சிருக்கா பாருங்க. வளையல், கம்மல், நெயில் பாலிஷு, பொட்டுன்னு கொஞ்சம் நட்ஸு எல்லாமே பாருங்க, பிராண்டட் ஐட்டம். எதுவுமே நம்ம எடுத்துக்க முடியாதோ?
இங்கே வந்தாலும் தூக்குறதுலேயே குறையாரு. வேற வேலையே இல்லையா உனக்கு?
வருஷம்னா அதில் இருக்க எல்லாத்தையும் போட்டு கொடுக்கறது வழக்கம் தானேங்க நம்ம வீட்டில்.
மாதிரி நீ யோசிப்பேன் தான் அவ இப்படி யோசிச்சிருக்கா போல.
அண்ணன் உங்க வாரிசு விட்டு கொடுத்துருவீங்களா? அப்படியே அண்ணனையும் அண்ணன் பொண்ணையும் விட்டு கொடுக்க மாட்டீங்களே.
அவர் எனக்கு அண்ணா, எனக்கு அண்ணன் பொண்ணு அப்படியா? இரு அவர்கிட்ட சொல்கிறேன்.
சொன்னீங்கன்னு வைங்க, சித்தின்னு கூட பக்கமா என்னை ஓட விட்டு அடிச்சிருவா, கம்முன்னு.
என்னவோ சொன்னி அண்ணன் அண்ணன் பொண்ணு.
சாமி தெரியாம சொல்லிட்டேன்.
கூட என்னை பார்த்து சொல்ல மாட்டேன்.
இங்க இருந்து கண் எடுக்கவே மனசு வரலங்க, அவ்வளோ அழகா இருக்குங்க. அது எப்படிங்க அந்த இடத்துல தொங்குது?
அவளை கேட்டால் தான் தெரியும் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியலையே. எங்க அவளை ஆளே காணோம். என்ன ட்ரெஸ் போட்டிருக்கா?
யாருக்கு தெரியும்? அக்கா கொண்டை போட்டு விட்டாளே, எனக்கு கொண்டை போடுறேன்னு சொன்னாலே, அப்ப பார்த்ததோட சரி. அதுக்கப்புறம் அவளை ஆளே நான் பார்க்கல.
இப்போ என்ன போட்டுன்னு இருந்தா?
போட்டு இருந்தாள் அதே ட்ரெஸ் தான். அப்ப மாத்தல, எல்லாம் முடிச்சுட்டு தான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு மாத்த போறேன்னா என்ன மாத்தினாலும் என்னன்னு தெரியல. அவங்க அண்ணி தானே எடுத்து வச்சிருக்கு, என்ன எடுத்து வச்சிருக்குன்னு தெரியலங்க. அவளுக்கு பிடிச்ச மாதிரி பாருங்களேன், அம்மன் பிள்ளையார்லாம். அவங்க அண்ணிக்கு அம்மன் பிடிக்கும், அவளுக்கு பிள்ளையார் பிடிக்கும், ரெண்டையும் வச்சுக்கிது பாருங்களேன் கேடி.
உங்க அண்ணனுக்கும் பிள்ளையார் தானே பிடிக்கும்.
அப்படி யோசிக்கிறீங்களா? புருஷன் பொண்டாட்டிக்கு பிடிச்ச சாமி. எங்க வெள்ளியோ?
தலை தெரியல, வெள்ளி தான்.
பிள்ளையார் ஒரு மாதிரி இருக்காருங்க.
அதுவும் வெள்ளி தான், மேலே பெயிண்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
ஓ அப்படியா?
அப்படி வருது வெளியில தங்கம் மூலம் பூசினது அது மாதிரி வச்சிருக்கா.
ஓ பிள்ளையார்ல அதான் ஸ்பெஷலாக வச்சிருக்கா போல.
இருக்கும் பிள்ளையார்ல, அதனால ஸ்பெஷலாக வச்சிருப்பா.
அங்க இன்னும் அடுத்த இடத்துலாம் போய் பார்க்கலாம், 4-5 இடம் இருக்கு.
சரி வா போய் பார்க்கலாம்.
பார்த்ததோட இங்கே அடுத்ததுக்கப்புறம் சூப்பராக இருக்குடா.
எத்தனை தட்டுடா?
Not one.
எல்லாமே அவளேவா பண்ணா?
ஆமாண்டா. இங்க பாரு, காசெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காடா.
நேற்று நீ பார்க்கலையா?
இல்லடா, பாதிக்கு பாதி தான் காமிச்சா. மீதி பாதி எனக்கும் சர்ப்ரைஸ்னு சொல்லிட்டு. அதுவும் அந்த வெத்தலை அதெல்லாம் பார்த்தா இந்த போட்டு மாதிரி இருக்கே, அதெல்லாம் பார்த்தா கர்ச்சீஃபை பாரு எவ்வளோ அழகா அடிக்க வச்சிருக்கா.
ட்ரெஸ் மாதிரியே இருக்குடா.
ஆமா நல்லா இருக்குல்ல. இதுக்கு தான் இந்த மாதிரி பொருள்லாம் கேட்டாலும்.
பொருள்ரா என்ன கேட்டா?
தம்பி ஆணி அது மாதிரிலாம் கேட்டது பாரு, சவுத்திய மாட்டி வச்சிருக்கா பாரு.
சாக்லேட் குள்ள கிருஷ்ணர் தானே இருக்காரு.
ஆமா ஆமா, வெள்ளி கிருஷ்ணர்.
இல்லி.
ஆமாண்டா.
கையில் சொன்னா காசு சூப்பரா பண்ணிருக்கா. அதை பாரு, ஒரு அரண்மனை மாதிரி பண்ணியிருக்கா, மரம் மாதிரி பண்ணியிருக்கா.
ஒரு மாதிரி ஸ்லிங் பண்ணியிருக்கா, சூப்பராக இருக்கே. எனக்கு பிடிச்ச சாக்லேட் அண்ணாச்சி பழத்தில் வேற பண்ணியிருக்கா.
ஆமா, இந்த அண்ணாச்சி பழம் டிசைன் நான் பார்க்கலையே. ஆமாண்டா, நல்லா இருக்கு. நான் ஆல்பபெட்ஸ்ல தான் பார்த்தேன். ஒரு ஃப்ராக்ல காசு.
அட ஆமாண்டா, சூப்பராக இருக்கு. சாக்லேட்லாம் பாரு. இந்த சாக்லேட் ஓகே, ஃபாரின் சாக்லேட் எப்படி வர வச்சா?
தெரியல, எனக்கு கேட்டாலும் நிச்சயத்துக்கு அப்புறம் தான் சொல்லுவான்ட்டா. அதில் எவ்வளோ சொல்லுவாளோ எவ்வளோ சொல்ல மாட்டாலும்.
அதானே, நம்ம கூட வரும்போது அவ்வளோ லக்கேஜ் வரல தானே?
கேட்டில் வந்தால் பிரிஞ்சிட்டு இருக்குமேடா. ஏன்னா சாக்லேட் வெயிட் அதிகம்ல, எப்படி வந்தான்னு தெரியல. ஏன்னா அவ எடுத்துட்டு வந்த வெள்ளி பொருள் அதெல்லாமே இதுதான். இங்கே வாங்கினாலே அது என்ன வாங்கினாலும் கூட சொல்லலை. அன்னைக்கு இந்த மாதிரி பொம்மைங்களை தான் இங்கே வாங்கியிருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஷோரூமில் பொம்மைங்கெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் ஆன்டிக் பீஸ்லாம் இருந்துச்சு.
ஓ.
ஆமாண்டா, ஆனால் அழகா இருக்குல்ல?
அவ்வளோத்தையும் அவளே கஷ்டப்பட்டு பண்ணாளா? ஒருத்தன் கிஃப்ட் யார் ஹெல்ப்பை வேணான்னு பண்ணா. ஏன்டா இப்படி பண்றா அவ?
ஏன்னா அவ அண்ணன் ஃபங்க்ஷன்.
மச்சான்.
உண்மையை தான் சொல்கிறேன், உண்மையை தான் சொல்கிறேன். அவளோட கனவுல உன் கல்யாணம்ன்றது அப்போ அவள் பத்து பத்து பண்ணதான் ஆசைப்படுவா. சென்னையாக இருந்தால் இன்னும் சூப்பராகவே பண்ணிருப்பா எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் பாதி தூக்கிட்டு வர முடியல, பாதி எப்படி எடுத்துட்டு வந்தா என்ன கதைனே தெரியல. அதனால தான் கம்மியாக இருக்குன்னு எனக்கு தோணுது. நீ அழுதன்னு வையே.
இல்லடா, ஒரு மாதிரி எமோஷ்னலாக தான் இருக்கு. அம்மா, அவளுக்காக நான் என்னடா பண்ணேன்?
அண்ணனா இருக்கல்ல, அது ஒன்று போதும், புரியுதுல்ல?
நான் அவ மேலே காட்டுறதை விட அவ எங்க மேலே காட்டுறதுதான்டா அதிகம்.
சரிடா, எமோஷன் ஆகாத. கழுதி என்னால வச்சிடாதடா.
ஏன்டா ஏன் லைட்டாக பொங்குதோ?
கொஞ்சம் லைட்டா.
அவன் நீ இழுத்து போட்டு அடிச்சிடும் பார்த்துக்கோ.
பொண்டாட்டி கூட நிற்கிறேன். என் பொண்டாட்டி என்ன போட்டுன்னு வருவானே தெரியல. அப்படியே வந்து நின்று வரும் வேற பயமா இருக்கு.
ஏன்டா ஏன்?
இவ்வளோ நேரம் மாத்தாம இருக்கிறத பத்தி எனக்கு பயமா இருக்கு. கையில அவங்க அம்மாவுமே செமையா தான் இருக்காங்க. அவங்க செட்டுன்னு வச்சா செமையா வைக்கிறாங்க. எனக்கு இங்க வரைக்கும் இங்க இருக்க ஆண்டிங்களெல்லாம் பார்த்தாலே, அவங்க நகை போட்டு இருக்கிறத பார்த்தாலே அவங்க நிச்சயமா நிறைய நகை வச்சிருப்பாங்க. அப்படியே அவ போடாம தான் வர போறா.
நான் நார்த் இந்தியாவில் தானே நகை போடுவாங்கன்னு நினச்சேன். கேரளாலேயும் செம்மையா போடுறாங்கல்ல?
கையிலே அவளை போட்டு வந்து நிப்பான்னு நினைக்கல.
அவங்க அம்மா எடுத்து வச்சதுல கொஞ்சம் தான் போட்டு வந்தாலாம்.
என்ன சொல்ற?
ஆமாண்டா, இங்க கல்யாணத்துக்குலாம் அப்படிதான் போடுவாங்களாம். பொண்ணு தெரியுதா நகை தெரியுதானே தெரியாதான். ஆமாண்டா, நம்ம தான் பார்த்தது இல்லைல்ல, அதனால நமக்கு இதெல்லாம் புதுசாக இருக்கு.
ஸ்ரீரஞ்சித் கிருஷ்ணா வரும். அப்போ என் பொண்டாட்டி எப்படி வருவாளும்?
நான் போடுவா, ஏன்னா அவங்க எடுத்து கொடுத்துருக்காங்களா, அட்லீஸ்ட் அதில் பாதியாவது போடுவா. கையில் மாதிரி பாதி போட்டாலே யோசிச்சுக்கோ, ஓரளவுக்கு டீசெண்டாக நிறைய தான் இருக்கும்.
எங்க அம்மாவையும் என் மாமனையும் நினைச்சதுன்னு வச்சுக்கேன், போதும் இந்த பாவாடை தாவணி நிப்பாங்க.
வேற ஏதாவது ஃபங்க்ஷன் வந்தால் நிப்பா. இது அவங்க அண்ணன் நிச்சயதார்த்தம். அண்ணி ஓட ஓட அடிப்பான்னு அவளுக்கு தெரியும்.
தங்கச்சி நீ நம்புற?
என்ன நான் நம்பாம? ஒரு சாக்லேட் கூட மாப்பிள்ளையே அசிங்கமா இருக்கு, நான் போய் எடுக்க. எல்லாரும் இந்த பக்கம் பார்க்குறாங்கல்ல.
என்ன பார்த்தா அசிங்கமா இருக்காதா?
எடுத்து கூட்டுறான் சாக்லேட் பார்த்தா நாக்கு ஊறுதுடா.
ஒன்று ஒன்று.
நெஞ்சக்காரா.
இன்னும் நிறைய டப்பா உன் தங்கச்சி வச்சிருக்காள், அப்புறம் என்ன மொத்தத்தையும் புடிங்கி வச்சு தின்னு.
உங்க வீட்டில் இருக்க சாக்லேட் எங்களுக்கு நடுவில் இதெல்லாம் கிடைக்குமாடா?
உனக்கு வாங்கினதை கண்டிப்பா உன் தங்கச்சி உன்கிட்ட தருவா, புரியுதா? பரிசு சட்டில இருக்கிறது உங்களுக்கு போகதான், மீதி மத்தவங்களுக்கு.
அதை எப்படி சொல்ற?
அது தீமா தானே யோசிச்சு வச்சு பண்ணிருக்கா. இது எங்க அண்ணிக்கு பிடிச்சது, இது எங்க அண்ணனுக்கு பிடிச்சது, இது 90s kids, எங்க அண்ணி டேஸ்ட் பண்ணோம், எங்க அண்ணன் டேஸ்ட் பண்ணோம். அதனால அதெல்லாம் அவ தூக்கிடுவா. பசங்க இதெல்லாம் அவளை கேட்காம தொடாதுங்க, அவங்களுக்கு தனியா வச்சிருப்பா, கவலைப்படாத.
வருஷத்துல இருக்கிறது கிடைச்சிரும்.
தாராளமா கிடைச்சிரும். லட்சணமா மாப்பிள்ளையே வந்து ஸ்டேஜ்ல நில்லு. இவ்வளவு அல்பமா நடந்துக்காது.
பரவாயில்ல மச்சான், இந்த விஷயத்துல அல்பமா இருக்கிறதா நல்லா தான் இருக்கு.
அவனை ஓட விட்டு வச்சிருவான், வா.
சரி சரி, வந்துட்டேன் வந்துட்டேன்.
என்னங்க பண்ணி வச்சுக்குது லூசு?
ஏய், என்ன என் பொண்ணு லூசுன்ற? இதெல்லாம் உனக்கு பிடிக்கல.
சே சே, அப்படி சொல்ல வரலங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்யணும்ல, அதுக்கு சொன்னேன். என்னையா இருந்தா கூட அது வேற வழி. இங்கே இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்யணுமா அப்படின்னு கேட்டாங்க. நம்ம உதவியே வேணாம் நீச்சு எல்லாமே பண்ணுச்சு அதுக்காக.
அதெல்லாம் பரவாயில்ல, நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. உங்க பர்ஸ் காலி போல.
அதான் சொல்லிட்டாலே இதெல்லாம் கடனில் எழுதி வச்சுக்கோங்கன்னு.
என்ன சொல்றீங்க?
ரிட்டன் கிஃப்ட் அப்போ விளையாட்டா சொல்லிட்டோம். அவள் தான் கோச்சிக்கிட்டா. உங்கள் கடனில் வச்சுக்கோங்க, என்கிட்ட காசு இல்லை, இப்போ ஆன்லைன் கிளாஸ் போடுறாளாமே, டியூஷன் எடுத்து சம்பாரிச்சு கொடுக்குறேன்னு இருக்கு. சரி சரி, சென்னையில் போய் இந்த பிரச்சனையை பார்த்துக்கலாம்னு விட்டுட்டோம்.
வாய் கொழுப்பு தான் உங்களுக்கு. எவ்வளோ திமிர்ந்து அப்படி கேட்டிருப்பீங்க.
இப்போ நீ கேட்கல, அது மாதிரி தான் நாங்கள் விளையாட்டாக கேட்டோம்.
எங்க நாங்கன்றீங்க, வேற யாரு?
நானும் சரவணனும் தான்.
சரவணனுமோ? சரி சரி, அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கும் தேவைதான், வேணும் தான் இதெல்லாம்.
அதில் வந்து மூஞ்சி உரு உருன்னு காட்டுறா.
இதுவும் நல்லா தான் இருக்கு.
அங்கே புரிஞ்சா உனக்கு சந்தோஷம் தானே? கடன் அடைச்சிடுறாங்க 3 மாசத்துல 6 மாசத்துல அப்படின்னு வெறுப்பேத்துற. அப்பப்போ வந்து ஏதாவது கேட்டுட்டு நான் அடைச்சிருங்க இதை சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போறா. கொழுப்பு தானே அவளுக்கு. பண்ண வேணாம்னு பல்ல கச்சிட்டு இருக்க. சென்னைக்கு வரட்டும், காதை பிடிச்சி திருவிடுறேன்.
இல்லை, திருவிட்டு தான் வேற வேலையை பார்ப்பீங்க. காலைல விழுந்து கதறுவீங்களே தவிர திருவ மாட்டீங்க.
பரவாயில்ல, காலைல விழுறது தானே, நம்ம வீட்டில் விழுந்துக்கலாம். என் பொண்ணு காலில் தானே சந்தோஷமா விழுவேன். அவ என்னோட அம்மா தெரியும்ல.
நீங்களாச்சும் உங்க பொண்ணாச்சு, நீங்க காலைலனா விழுங்க, இல்லை தெருவோட தெரு உருண்டுனா பெறலுங்க. எப்படின்னா பண்ணிக்கோங்க. கடங்காரின்னு சொல்ற அளவுக்கு பேசிட்டு இருக்கிறீங்க.
ஒரே வார்த்தை தான் சொன்ன.
சரி சரி, நல்லா தான் இருக்குல்ல?
இவ்வளவு வீணா போவாதா?
போகாது. இதெல்லாம் யாருக்கு கொடுக்கணுன்ட்டு அவங்க அத்தை கிட்ட அவளே சொல்லிட்டா.
அப்படியா? சரி சரி, நல்லா தான் யோசிச்சு வச்சிருப்பா. அப்போ வீணா போகாது.
இந்த மாதிரி நட்ஸு, ஃப்ரூட்ஸு, சாக்லேட்ஸு இதெல்லாம் தேவைப்படுறவங்களுக்கு தான் போகும். ஆசைப்படுறவங்களுக்கும் ஏங்குறவங்களுக்கும் தான் போகும்.
அப்படின்னா சரி, ஒரு வகையில் வீணாகாம போச்சுன்னா போதும்.
நகை, நெயில் பாலிஷ் அதெல்லாம் அவங்க அண்ணி எடுத்துப்பா. அவங்க அண்ணிக்கு போதுன்றது வேற யாராவது பசங்க எடுத்துக்கிட்டோம், இல்லைன்னா அதுவும் வந்து யாராவது பசங்களுக்கு கொடுத்துடலான்ட்டு. ஏன்னா எல்லாமே நிறைய தானே இருக்கு. நெயில் பாலிஷ்லாம் கட்டி தான் போயிடும். அவளுக்கு தேவையான சில கலருங்களை மட்டும் எடுத்துக்கலாம். லிப்ஸ்டிக்கும் அப்படிதான், எக்ஸ்பிரி டேட் தானே. அதனால அதெல்லாம் பார்த்துட்டு நாளைக்கு அந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க.
ஓ சரி சரி, அப்போ நாளைக்கு காலையில.
அம்மா எல்லாருக்கும் போட்டு கொடுக்குறது, எடுத்து கொடுக்குறது, இந்த வேலையெல்லாம் இருக்கு.
சரி, பிரயோஜனமாக போச்சுன்னா சரிதான்.
ஆ ஆமாங்க. சரி வாங்க, ஸ்டேஜ் பக்கம் போவோம். இன்னும் ரெண்டு எல்லாமே பார்த்துட்டு வந்தேன்.
பார்த்தாச்சு பார்த்தாச்சு, வா போகலாம்.
சரிங்க.
என்னம்மா ஒரு வழி கீழே வரணும்னு தோணுச்சா?
என்னங்க என்ன கலாய்க்கிறீங்க?
சரி, கிட்ட வரலாமா?
விளையாடுறீங்களா?
நான் ஏன் விளையாடணும்? சீரியஸாக தான் கேட்குறேன்.
அம்மை அமைதியார், வா போலாம். ஏங்க இப்படி பண்றீங்க?
நான் பக்கத்தில் கூட வரலாமா? கொஞ்சம் தான் கிட்ட இருக்கேன். இது கூட நிற்கக்கூடாதா? எனக்கு புரியல. ஏன் இவ்வளோ கூட நினைக்கக்கூடாது?
ஒன்றும் சொல்லலப்பா, ஒன்றும் சொல்லலை. சரி வாங்க போலாம்.
என்ன இது? ஏன் இதை விட மெலிசா நாங்கள் உங்க கிடைக்கலையா?
ஒன்றுத்துக்கு மூணு நகை போட்டிருக்க, என்னென்னங்க பிரச்சனை உங்களுக்கு?
ஓ, இது மூணு நாக்கியா? சொல்லவே இல்லை. யூஸ்வலாகவே ஒரு நாலு வேலையில் கையில் இருக்கும்னு நினைக்கிறேன்.
உண்மை என்னதான் உங்க பிரச்சனை?
ஒன்றும் இல்லை. எனக்கு என்ன பிரச்சனை இல்லை? நான் இதான் பிரச்சனைன்னு சொன்னால் கேட்கறதுக்கு ஆள் இருக்கா இல்லை?
போதும், நிறுத்துங்க.
அதானே, நான் பேசினா கூட பிடிக்காது.
எங்க அத்தை வராங்க, கத்தாதீங்க.
யார் வந்தால் எனக்கு என்ன?
ப்ளீஸ் ப்ளீஸ், அத்தை வராங்க, அமைதியா இருங்க.
சரிம்மா, நீங்கள் என்ன சொல்றீங்க தலையாட்டணும், அவ்வளோதானே? ஆட்டுறேன். என்ன ஸ்டேஜில் நிற்கணும், இங்கே வளர்த்திட்டு இருக்கீங்க?
இல்லடா, ஸ்டேஜுக்கு போறதுக்கு தான் வந்தேன். வெளில ஒருத்தி பார்த்தேன்னா அவளை நல்லா நான் கேள்வி கேட்கணும்னு வந்தேன்.
யார் உங்ககிட்ட என்ன பிரச்சனை பண்ணா?
பிரச்சனைலாம் இல்லை, உன் பக்கத்துல இருக்காள் ஒருத்தி, அவகிட்ட தான் பேசணும்.
திவி கிட்டியா? என்ன?
ஏய், என்ன இதுன்னு? என்ன இது?
அத்தை கேக்குறீங்க என்ன இதுன்னு?
ட்ரெஸ்ஸுக்கு நான் இதை செட் எடுத்து வச்சுட்டு வந்தேன்.
நீங்கள் திருச்சி செட்டு இல்லையா?
அத்தை அவ்வளோ நகை யாராவது கல்யாணத்துக்கு கல்யாணம் பொண்ணு தான் போடும்.
வந்திருக்கவங்கள பார்த்தல்ல?
சிம்பிளா தானே போட்டிருக்கீங்க.
ஒண்ணு போட்டாலும் பிளாட்டினத்துல வைரமா போட்டிருக்கேன், புரியுதுல? கையில வளையல் நிறைய தானே போட்டிருக்கேன். அதை விட நான் எங்கன்னா ஓரமா நிக்கிற மாதிரி இருந்தா நானும் எல்லாத்தையும் போட்டு நிப்பேன். இங்க எங்க ஓடணும், அந்த பயத்துல எங்கன்னா விழுந்துருமோ, மிஸ் ஆயிடுமோ, அதனால நான் போடல, புரிஞ்சுதுல்ல? வேற யார் வீட்டு கல்யாணத்துக்குன்னா போற மாதிரி இருந்தா நானும் அப்படிதான் போடுவேன். காலர் நெக்கு, ஸோ இதுக்கு ரொம்ப போட்டாலும் நல்லா இருக்காது, அதான் அதனால தான் நான் போடல. உனக்கு எடுத்து வச்சுட்டு தானே வந்தேன்.
அத்தை அத்தை அண்ணியை விட சிம்பிளா இருக்கு.
உங்க அண்ணி ரெண்டு ட்ரெஸ்ஸு மாத்திரம் நகையை நிறைய கைட்ட முடியாதுன்றதுனால ஃபர்ஸ்ட்டுக்கு போட்டிருக்கா. அவ ஒன்றும் அவ்வளோ கம்மியா போடலையே, அவ எல்லாத்தையும் வைரத்துல தானே போட்டுருக்கா. அடுத்தது கோல்டுல போட போறோமான்னு சொன்னான். கோல்டுல அவ அதிகமாக தான் போடுவா, தெரியும்ல? அந்த புடவைக்கு எவ்வளவு போடணும்னு எடுத்து வச்சுட்டு வந்திருக்கேன்ல.
சரி அத்தை, வேண்டாம் போதும்.
ஒழுங்கா போய் போட்டு வா.
என்ன சொன்னாலும் அவங்க முடிவை மாற்றிக்க மாட்டாங்க. வாங்க நம்ம போகலாம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் பொண்ணுங்க இப்படிதான் பொண்ணு நான் முடிவு பண்ணேன். அப்ப என் பொண்ணுங்க அப்படிதானே இருக்கணும்.
அத்தை
என் பொண்ணா இல்லையா? இதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
போட்டு வரேன்.
என் பொண்ணு உங்களுக்கு எவ்வளோ ஆசையா ரெண்டு பொண்ணுங்களுக்கு தான் பொண்ணு எடுத்து வச்சாரு. கடைசியா இப்படி பண்ணா எப்படி? தண்ணி ஒன்றும் அவ்வளோ நகை குறையில, தெரியும்ல? ரெண்டாவதுல ஒண்ணு கூட குறைக்க மாட்டேன்னு தான் சொல்லியிருக்கா, தெரியும்ல?
தெரியும்.
அப்புறம் என்ன, ஓடு சீக்கிரம், தட்டு மாத்திர டைம் ஆயிடுச்சு, ஓடு.
சரி, 5 மினிட்ஸ் போயிட்டு வரேன்.
அதான் என் செல்லக்குட்டி, ஓடு.
எப்படி ஆண்டி அவளை உள்ள அமிச்சிங்க? சாமானியத்துல போக மாட்டாளே.
என்கிட்ட சொல்லிடுவாளோ, காதை திருவிட மாட்டேன். இவ்வளோ சொல்லி எடுத்து வச்சுட்டு வந்தாண்டா.
இதான் பயந்தாங்குழி அது.
எதுக்குடா பயப்படுது? ஏன் பயப்படுது?
என் அம்மாவும் என் மாமனும் தான் சொல்றாங்க தான்.
உங்களுக்கு என்னதான்டா பிரச்சனையா?
தான் புரியலையே.
ஒருவேளை அவங்க பொண்ணை கட்டிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ?
உங்க ஆசைப்பட்டா?
சரிடா விடு, எல்லாம் சரியாயிடும்.
இவ பயப்படுறதா ஆண்டி எனக்கு கோபமா வருது.
சரிடா, பெரியவங்கன்னு பயப்படுற, வேற என்ன பண்றது? பயப்படுறத பார்த்தா அவங்க என்ன பேசுவாங்கன்னு எனக்கே சந்தேகமா இருக்கு. அன்னைக்கு எங்க வீட்டுல பேசும்போதே நினைச்சேன்.
என்ன ஆண்டி சொல்றீங்க?
ஷாப்பிங் போயிட்டு வந்தீங்களே, நீ கூட மடியில படுத்து அடம் பிடிச்சிட்டு இருந்தியே.
ஆமா.
இது மொட்டை மாட்டில ரொம்ப நேரம் பேசுறாங்க. முடிஞ்சதாலும் நிமிராம அப்படியே நிக்கிறாங்க. நாலு பேர் என்னவோ பேசிக்கிட்டே இருக்காங்க. அவங்க பேசுறது வந்து எனக்கு ஒரு மாதிரி கோவமா தான் தெரிஞ்சுது. நான் போய் கேட்கலாமா இல்லை போன என்ன நினைப்பாங்கன்றதுனாலே நான் அமைதியா விட்டுட்டேன். அப்புறம் தான் கயல் சொன்னான், இந்த மாதிரி ஏதாவது நடந்தா உடனே போயிடுங்க, அவளை கூப்பிட்டுருங்க, ஏதாவது பண்ணிடுங்க அவளை, அவங்க அந்த மாதிரி அவங்க கிட்ட தனியா விடாதீங்க, அவங்க இருக்கிற இடத்துக்கு அவ போனாலே அந்த பக்கம் போக விடாதீங்க அப்படின்னு சொன்னான். அப்பயே புரிஞ்சுது அவங்களால அவளுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு.
கயல் கூட சொல்லலையே.
தெரியலடா, ஆனா அவ்வளோ பேச்சு பேசினாங்க அவங்க. எனக்கு அவங்க பேசுறாங்கன்னு மட்டும் தெரியுது. அவங்க சாதாரண பேசுறாங்களா எனக்கு அவங்க கேரக்டர் தெரியாதுல்ல. ஆனா இப்ப நீங்களாம் சொல்றத பார்த்தா அவங்க இப்ப திட்டிருப்பாங்க, அந்த மாடுலேஷன்லாம் பார்த்தா ரொம்ப திட்டிருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது.
பத்தலுக்கு பேசாம இருக்காளே, எனக்கு அதுதான் கோவம் வருது. எதுக்கு திட்டினா வாங்கணும்?
சரி விடு, அவன் நேச்சர் அதுவா இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது.
திருந்தவே மாட்டா ஆண்டி, எவ்வளவு சொன்னாலும் திருந்த மாட்டா. அவங்கன்னு வந்துட்டா இவ கிறுக்கா ஆயிடுவா.
வாமா வா, ஒரு வழியா வந்தியா?
வந்துட்டாளா?
இது பார்க்க எப்படி இருக்கு? இதுக்கு முன்னாடி வந்து நின்னியே.
இவ்வளோ நகை கொஞ்சம் ஓவரா இருக்கு.
10 நிமிஷம் அப்புறம் உங்க அண்ணி மாறிட்டா அப்போ உனக்கு இது பெருசாவே தெரியாது. என் வீட்டு பசங்க என் வீட்டுல எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருக்கணும், புரியுதுல்ல?
புரிஞ்சுது. ஆனா இது எதுக்கு இந்த வளையம் இங்க ரெண்டு இடத்துல போட சொன்னீங்க?
இந்த ட்ரெஸ்ல அது ட்ரெடிஷன், அதனால தான் அப்படி போட சொன்னோம். இந்த காப்பு அந்த பார்டர்ல எப்பவுமே போடுவோமே, அதுக்கு தான் அது போட சொன்னோம். மாத்திக்கிற மாதிரி ஐடியா இல்லைன்னா உங்க அண்ணி இப்படிதான் வந்து நின்று இருப்பா. இதுல இன்னும் நிறைய நகை போட்டிருப்பா. நிச்சயதார்த்தம்னா புடவை மாத்தணுன்றதுனால தான் சாதாரண கோல்டன்லயே மாத்திக்கிட்டாங்க. அவன் எடுத்து வச்ச நகையெல்லாம் போட்டிருப்பாதான், திருப்பி கைட்டிட்டு உடனே நிறைய நகை மாத்தணுமேன்றதுனால மட்டும்தான் அவ போடல, புரிஞ்சுதுல? இப்ப வரும்போது உங்க அண்ணி உன்னை விட அதிகமா தான் இருப்பா, யோசிக்காத.
ஓகே.
அந்த வர வர நீங்க பேசிட்டு வாங்க, கூப்பிடுறாங்க. சீக்கிரமா ஸ்டேஜுக்கு வாங்க.
ம். என்னென்ன?
ஒன்றும் இல்லையா?
தள்ளி போங்க.
அதெல்லாம் முடியாது. நான் இன்னும் கிட்ட வரணும்னு ஆசைப்படுறேன். நீ கத்துவேன்றதுனால அமைதியா இருக்க. அப்படி அமைதியா இருந்துடுறியா?
ரொம்ப அதிகமா இருக்கு. கொஞ்சம் சொல்லுங்களா?
இப்பதான் பாக்குற மாதிரி இருக்க. இவ்வளவு நேரம் பாக்குற மாதிரியே இல்லை.
ஓ, இப்பதான் பாக்குற மாதிரி இருக்க. அப்போ நகை போட்டாதான் பாப்பீங்க.
ஏய், நான் அப்படி சொல்லல.
புரிஞ்சுது.
இல்லை, இப்படியே சண்டை வலிச்சுட்டு கோச்சிட்டு போயிடலாம் நினைக்காத. அதெல்லாம் விட மாட்டேன். நான் கோச்சிக்கிறதாவே இல்லை. என்ன வேணா சொல்லு, எனக்கு கவலை இல்லை. நீ வீட்டுல இருக்கும்போது எப்படி வேணா இருந்துக்கோ. இது மாதிரி வெளியே வரும்போது இல்லை ஃபங்க்ஷன் டைம்ல இப்படி இருந்தா நல்லா தானே இருக்கு. இதெல்லாம் தானே போட போற, அப்புறம் என்ன? நீ இந்த சாரி, நான் வீட்டு சட்டை நல்லா இருக்கும்ல. கொஞ்சோண்டு ஃபோட்டோஸ், அதுக்கப்புறம் நீ என்ன வேணா பண்ணிக்கோ, நான் கவலைப்படல. அம்மாவை நினச்சி பயந்து நடுங்கன்னு வைக்க.
நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போறேன்.
எந்த ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே போக வேண்டாம், வா ஸ்டேஜ்க்கு போகணும்.
நான் வரல.
வட்டி வாங்கிடாத, அவ்வளோதான் அச்சுன்னு பார்த்துக்கோ. என்ன சும்மா வெப்பேத்திட்டு இருக்க? இப்போ மூளைக்குள்ள ஃபுல்லாக அவங்க தான் ஓடுறாங்க, அப்படிதானே? நான் முக்கியம் இல்லை, என் சந்தோஷம் முக்கியம் இல்லை, உங்க அத்தை சந்தோஷம் முக்கியம் இல்லை, உங்க மாமா சந்தோஷம் அப்படிலாம் அவங்க முக்கியம் இல்லை. உனக்கு அவங்க மட்டும்தான் இந்த உலகத்திலே, அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான்.
சரி, நான் யோசிக்கல.
ஒன்றும் தேவையில்லை. இப்போ நான் உன்கிட்ட பேசணும் வையேன், சத்தியமா நான் மூட் அவுட் ஆயிடுவேன். இப்போ பார்க்கறதுக்கும் சந்தோஷமா இருக்கு, எனக்கு அந்த சந்தோஷத்தோடவே இருக்க விட்டுரு. வா ஸ்டேஜுக்கு போகலாம். இல்லை நான் போனேன்னா போறேன், நீங்க பின்னாடி வாங்க. என் கூட கூட நீங்க வரமாட்டீங்கல்ல?
நீ கோச்சுக்காத.
ஒன்றும் தேவையில்லை. உங்க லட்சணம் தான் தெரிஞ்சிருச்சுல. நான் நடந்து போறேன், மேடம் முடிஞ்சா பின்னாடி வாங்க. எங்கன்னா போனா போயிட்டு வாங்க.
இல்லைங்க இல்லைங்க, சாரி சாரி சாரி, கூடவே வரேன்.
தேவையில்லை.